திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஒளியான திருமேனி உமிழ்தானோ மிகமேவும் கழியாரவரும் யானை கழல் நாளும் மறவாமல் அழியாழும் மலர் தூவும் அடியார்கள் உளமாற வெளியாகும் வலிதாய வினை கூட நினையவே. திருச்சிற்றம்பலம். தில்லை கூத்தபெருமான் திருவடிகளை சிரமேற்கொண்டு குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதம் பணிந்து, அடியவர் பெருமக்கள் பொற்பாதம் பணிந்து, இன்றைய அபிராமி அந்தாதி சிந்தனையிலே நம்ம இப்போ சென்ற வாரம் ஐயன் அளந்தபடி இருநாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் எம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே என்பதான 57வது பாடலை சொன்னார் இறைவன் எம்பெருமான். அந்த அளந்தபடியாக ரெண்டே ரெண்டு நாழி நெல், அதை கொண்டு உலகத்து உயிர்களாகிய நமக்கெல்லாம் நன்மை செய்யும் அம்மை, அறத்தை செய்பவள், அறம் வளர்த்த நாயகியாக இருக்கும் அம்மையை எடுத்து சொன்னார் அபிராமி பட்டர். இப்போ அடுத்த பாட்டு 58வது பாட்டில் அம்பாளை அப்படியே தாமரை மலர்களாகவே காண்பிக்கிறார். தாமரைனாலே நமக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். தாமரை மலர்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் கவிஞர்களாகட்டும் எந்த ஒரு கலைஞர்களாகட்டும் தாமரை மலரை நல்ல ஒரு அதை ஒரு வர்ணனையோடு சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது ஒரு கலைஞர் கேட்டாராம், நம்முடைய கலாச்சாரத்திலே, கலாச்சாரம்னா கலைகள், கலைகளிலே எந்த பொருள் இல்லை என்றால் சுவைக்காது அப்படின்னார். அதாவது எல்லாரும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பொருளை சொன்னாங்களா. உண்மையிலே எந்த பொருள் அப்படின்னா தாமரை மலர் தான். ஏன்னா ஒரு ஓவியனாகட்டும் தாமரை அப்படி ஒரு அழகாக கொண்டு வந்து தத்ரூபமாக நிப்பாட்டுவார். சிற்பக்கலைஞராகட்டும், அதுலேயும் சிற்பக்கலைன்னு சொல்லும்போதே நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிருப்போம். தூணில் பார்த்திங்கன்னா தாமரை இருக்கும். சுவாமி இருக்கிற பீடம் பதும பீடமாக தான் இருக்கும். அம்பாள் இருக்கிறதே தாமரை மலரில் தான். மகாலட்சுமி ஆகட்டும் சரஸ்வதி ஆகட்டும் தாமரை மலர் தான். பிரம்மன் ஆகட்டும் தாமரை மலர் தான். இப்படி எல்லாருமே தாமரை தான். நாராயணன் ஆகட்டும், சுவாமியை சொல்லும்போது கூட சொல்வார், தாமரை காடனையமேனி தனிச்சுடரே மணிவாசகர் சொல்வார். இப்படி உடம்பு எல்லாவற்றையும் தாமரை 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 என்று சொல்வார்கள். இப்போ அபிராமி பட்டரும் அம்மையை பார்க்கிறார். அவளுடைய அங்கங்களெல்லாம் தாமரை மலர்களாகவே காட்சியளிக்கிறார். அதில் இந்த பாடலில் 6 விதமான தாமரை இங்கே எடுத்து சொல்கிறார். 6 விதமான தாமரை, ஆனால் அவளுடைய மேனி முழுவதுமே தாமரை மயமாக இருக்கிறது அப்படின்றத நமக்கு அழகாக புரிய வைக்கும் வண்ணமாக அருமையான ஒரு பாடலாக அமைந்து உள்ளது. இந்த பாடலில் 58வது பாடல். இந்த பாடலில் அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புய முளை தையல் நல்லாள் தகைசேர் நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே என்பதாக சொல்கிறார். அம்மை எப்படி இருக்க, முதல்ல ஆசனம் அப்படின்றது. அம்மை அமர்ந்திருக்கும் ஆசனம் என்றாலே அது தாமரை தான். நீங்கள் எந்த ஒரு அம்பாள் எடுத்துட்டாலுமே தாமரை, கோவில்களையும் தாமரை பதும பீடம் போடுவாங்க. மகாலட்சுமி எடுத்துட்டா தாமரை தான், சரஸ்வதி எடுத்துட்டா தாமரை தான். ஆதனம் ஆசனம், அவள் இருக்கும் ஆசனம் எது அப்படின்னா செக்க சிவந்த தாமரையா, அருணாம்புயம் என்று சொல்லு. சிவந்த ஒரு சிவப்பு என்ற ஒரு நிறமே அம்மைக்கே உரித்ததான ஒரு தனி நிறம் அப்படின்னு சொல்லலாம். இதுலேயுமே நமக்கு நிறைய இடங்கள்ல சகஸ்ரநாமத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. இவருமே முதல் வார்த்தையே உதிக்கின்ற செங்கதிர், அந்த சிவந்த நிறம்தான் அங்கே சொல்லப்படக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இங்கே அருணாம்புயம் என்ற மாத்திரத்தில் சிவந்த தாமரையின் மேல் அமர்ந்திருக்கும் அம்மை அருணாம்புயத்தும். அடுத்தாப்புல இப்படி அழகாக அமர்ந்திருக்கும் அம்மை, அந்த தாமரை மலர் வெளியவே பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம வெளியே இருக்கிற ஒரு அழகான தாமரை, அதில் இருக்கும் அம்மை. ஆனால் அந்த தாமரை வெளியே மட்டுமா இருக்கு, நம்முடைய உடல், இந்த உடல் ஆதாரங்களிலும் அது இருக்கிறது. 6 ஆதாரங்களையுமே 6 தாமரை மலராக சொல்லுவோம். அது 4 இதழ், 6 இதழ், 10 இதழ், 12 இதழ், 16 இதழ், ஒவ்வொரு இடத்துலையும். மூலாதாரம், சுவாதிஷ்டனம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. ஆக்ஞை என்பது 2 இதழ் தாமரை. அப்போ ஒவ்வொரு இடத்திலும் இருக்கக்கூடிய தாமரை மலர், அந்த மலரிலே வீற்றிருக்கும் அம்மை, அதாவது அந்த தாமரை மலரையே தனக்கு ஆசனமாக கொண்ட அம்மை என்பதாக இங்கே. அப்போ அவ அம்பாள் ஆசனம் எதில் இருக்கிறான்னா தாமரையில். மூலாதாரம் புஜாரூடாயை, சுவாதிஷ்டனம் புஜகதாயை, மணிப்பூராப்ஜ நிலையாயை, அநாகதாப்ஜ நிலையாயை, விசுத்தி சக்கர நிலையாயை, ஆக்ஞா சக்கராப்ஜ நிலையாய், இப்படி ஒவ்வொரு ஆதாரங்களாக அங்கே சொல்லப்படக்கூடியதாக இருக்கிறது. 6 ஆதாரம். இது மட்டுமா அப்படின்னா ஆக்ஞை என்றது மேலான ஒரு இடம். நம்முடைய 6 ஆதாரங்களில் மேலான ஒரு இடம். இங்கே தான் சாக்கிரம் நனவு நிலை என்பது இந்த உயிர் இறைவனோடு கூடி நின்று அப்படி இந்த ஒரு ராஜபாட்டைம்பாங்க. இதில் வந்து வீற்றிருந்ததுன்னா எல்லாவற்றையும் ஒரு சேர அறியும் அறிவு. அப்போ இந்த இடத்துல ஆசனம் போட்டு அம்பாள் உட்கார்ந்து இந்த ஆன்மாவுக்கு விளக்கம் கொடுக்க அமர்ந்து விட்டாள் அப்படின்னா ஆன்மா வியாபக நிலையை அடையும். இந்த ஆக்ஞை சக்கரம் அப்படின்னு சொல்கிறது அந்த வியாபக நிலை. இன்னும் சொல்லப்போனால் நல்ல சுத்திகரிக்கப்பட்ட நிலை. ஆன்மாவில் உள்ள மலங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு இங்கே வந்து நிலைத்து, அப்போ அந்த ஆக்ஞை என்ற இடத்தை தனக்கு ஆதாரமாக கொண்ட அம்மை என்பதால். இந்த இடம் மட்டும் இல்லை, இன்னும் அருளாளர்கள், யோகிகள், சித்த புருஷர்கள் இவர்களெல்லாம் இதையும் தாண்டுவாங்க. ஏன்னா உடம்புன்றதே மாயாகாரியம்தான். இந்த மாயாகாரியம் தான் உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள்கள். இந்த உள்ளுக்குள்ளேயே இறைவனை பார்த்து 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 அந்த அம்மையை அப்படியே கொண்டு வர்றாங்க. ஆக்ஞா சக்கரம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல கொண்டு வர்றாங்க. அந்த ஆக்ஞை சக்கரத்தில் மட்டும் இல்லை, அதுக்கும் மேலே கொண்டு வர்றாங்க. பிரம்மரந்திரம் என்ற மேலே உள்ள இடம், அதுக்கும் மேலே கொண்டு போகிறாங்க. ஏன்னா இந்த இடத்த கடக்கணும். மாயை என்பது மாயாகன்மம் தான் அந்த உடம்பு. அப்போ அந்த மாயையை கடத்தல் என்பது அதுக்கும் மேலான ஒரு தலமாகிய சகஸ்ர தலம், 1000 இதழ் கொண்ட தாமரை. இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துட்டா அம்பாள் அப்படின்னா அவர்கள் மேலான நிலை. இன்னும் சொல்லப்போனால் சிவமாம் தன்மை சிவோகம் பாவனை. சிவோகம் இறைவன். அதாவது இதுக்கு இன்னும் சொல்லப்போனால் ஏகனாகி நிற்றல், இறைவனி நிற்றல், அப்படியே ஒன்றாக சிவத்தோடு. இங்கே சக்தி சொல்லப்படுகிறது. அப்போ சிவம் வேறு சக்தி வேறு இல்லை. அந்த நிலை, இந்த நிலையில தான் சகசிர தலத்தில் தான் ஆடல் கண்டவர்கள் நம்முடைய அருளாளர்கள் காரைக்கால் அம்மையார். காலால் அதை இன்னும் சொல்லப்போனால் அந்த சகசிரத்தால் கைலாய மலை என்று சொல்வார். கைலாய காட்சியாக இப்போ அந்த அம்மை அந்த இடத்துல ஆதனம் போட்டு இருக்கிறா. அந்த ஆதனம் வரிசையாக வருது. இங்கே சகசிர தலம், 1000 இதழ் கொண்ட தாமரை மலர், இதை கண்டுகளிக்கும் ஆன்மா, அது ஒரு பக்குவம் பெற்ற ஆன்மா. இப்போ அபிராமி பட்டர்லாம் அந்த மாதிரியான ஒரு நிலையில் அப்படியே அந்த இடத்துல உட்கார்ந்து அம்மையோடு ஒன்றித்த நிலை, அவள் தரும் இன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கும் அந்த தன்மை. அதைத்தான் இங்கே பட்டியல் போட்டு சொல்கிறார். அம்பாள் எப்படிப்பட்ட சகசிர தலம் என்று சொல்லக்கூடிய 1000 இதழ் தாமரையின் மீது விற்றிருக்க இந்த ஆன்மா அந்த அம்மையோடு ஒன்றித்து இருக்கும் உணர்வு, அதான் பேரின்ப பெருநிலை என்று சொல்லக்கூடியது. அம்பாள் எப்படி இருக்கிறாளாம்? மகா பத்மாடவி சம்ஸ்தாயை, மிகப்பெரிய அந்த தாமரையே தனக்கு இடமாக கொண்டவளாக, சகசிரதல பத்மஸ்தா. இந்த மேலே இருக்கிற இடத்துக்கே நம்ம சொல்லும்போது அம்மைக்கு இத்தனை சகசிர நாமாவளி அங்கே வரக்கூடியதாக இருக்கு. பக்த மானசா என்பதாக பக்தர்களுடைய மனம் என்ற தாமரையிலே வந்து அமரக்கூடிய அம்மை என்பதாக. அது மட்டுமா, அம்மை யார் அவளை அழைத்த மாத்திரத்திலே, அழைத்தனா வாய்விட்டு கூப்பிடன்னு அவசியம் இல்லை, மனதால நினைந்தல். அப்போ அம்பாள் முதல்ல வந்து தாமரை மலரை தனக்கு இடமாக கொண்டிருக்கும் அம்மை மனதால் யார் நினைக்கிறார்களோ அவர்களுடைய சித்தம் என்று சொல்லக்கூடிய, சித்தம்னா உயிருக்கு நெருக்கமான ஒரு கருவி, அதுவே இங்கே தாமரை மலராக இருக்கிறதா. அருணாம்புயத்து இருக்கும் அம்மை என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் அப்படின்ட்டார். அப்ப சித்தாம்புயம் என்றால் உயிரின் அறிவிலே நிறைந்திருக்கும் அம்மை, என் சித்தாம்புயமும் என்பதாக. அதாவது சித்தத்தை சிவன் பாலே வைத்தல், அதுதான் மேலான தவநிலை என்று சொல்லக்கூடிய, அது மாணிக்க வாசகர் ரொம்ப அழகாக சொல்கிறார். அந்த நிலையை அடைந்தவர் அபிராமி பட்டர். அதான் என் சித்தாம்புயமும் என்கிறார். அவர் மட்டும் இல்லை, இப்போ நாமுமே மனதால அம்மையை வழிபாடு செய்தல், அந்த மனம் ஒன்று இருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை என்று சொல்வார் அப்பர் பெருமான். அப்போ ஒன்று இருந்து நினைந்தல் என்பது உள்ளத்தால் நினைதல். இதை வள்ளுவநாயனார் சொல்லும் போதும் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார்க்கு. அந்த மலர்மிசை ஏகுதல், ஏகினான் அப்படிம்பார். ஏகினான்னா இறந்த காலம். மனதால் யார் நினைச்சாங்களோ நினைச்ச மாத்திரத்தில் வந்து அம்பாள் வந்து அங்கே உட்காந்துட்டான்.
நினைச்ச மாத்திரத்தில். அதுக்கு கூட இறந்த காலம்னா என்ன பொருள்னா, இப்போ வீட்டுக்காரர் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அந்த அம்மா அடுப்படியிலேருந்து எதோ எடுக்க போகுது, இவர் கூப்பிட்றாரு, ஏ பார்வதி இங்கே வான்னு கூப்பிட்றாரு, பார்வதின்னு கூப்பிட்றாரு, வான்னு கூப்பிட்ற கூட இல்லை, பார்வதி கூப்பிட்டு வந்துட்டேங்க அப்படிங்குது அந்த அம்மா. அங்கே தான் இருக்குது, அதாவது அடுப்படிக்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த அம்மா சொல்கிற வார்த்தை வந்துட்டேன். வந்துட்டேன்னா முதல்ல மனதால் அந்த இடத்துல வந்துட்டு அந்த அம்மா. யோசிச்சு பாருங்க. இதே தான் வள்ளுவநாயனார் சொல்றார், மலர் மிசை ஏகினார். மனதால் யார் ஒருவர் அம்மையை நினைந்த மாத்திரத்திலே அந்த இடத்துல வந்து அமர்தல் தான் மலர் மிசை ஏகினான். அதைத்தான் இந்த இடத்துல என் சித்தாம் உயர்த்தும் என்பதாக. பக்த மானச ஹம்சிகா என்பது சகஸ்ரநாமம். பக்தர்களுடைய மனதிலே எப்படி ஒரு தாமரை மலர் மீது அன்னம் விட்டிருக்குமோ அதுபோல இந்த மனதையே தனக்கு ஆதனமாக கொண்டு ஆசனமாக கொண்டு அமர்ந்திருக்கும் அன்னை என்று அழகாக அந்த சகஸ்ரநாமம் நமக்கு எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கிறது. அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புய முளைத்தையல் நல்லாள். நல்ல ஒரு அருமையான வார்த்தை தருணாம்புயம். தருணம் என்றால் அழகு என்று ஒரு பொருள், இளமை என்று ஒரு பொருள். இங்கே அம்மையை சொல்கிறார் தருண அம்புயம் அப்படின்னா அழகான இளமையான. அதாவது இங்கே தாமரை மலர் தான் சொல்கிறாரு, அம்புயம்ங்கிறார். அப்போ தாமரை மலருக்கு இளமை என்பது என்ன அப்படின்னா மொட்டு வடிவில் இருக்கிறது, இன்னும் மலரலை, மொட்டாக இருக்கிறது. இப்போ அம்பாளுக்குடைய அந்த முளை எப்படி இருக்குதான், மொட்டு போல இருக்குதான், தாமரை மொட்டு போல இருக்குதான். இளமையாக அழகான இன்னும் மலராத மொட்டு, அதாவது கன்னி பெண்களுக்கு சொல்லுவாங்க பாருங்க, அது போல அம்மை எப்படிப்பட்டவள், என்றும் கன்னியானவள். அண்ட சராசரங்களையும் உட்பவித்தாலும் பிறக்கச் செய்தாலும் இந்த அன்னை கன்னியே. இது எல்லா நூல்களும் ஆசிரியர்களும் நமக்கு சொல்வார். உண்ணாத முலை என்று சொல்வார் ஞானசம்பந்த பெருமான். அதுபோல இளமையான அழகான மொட்டு போல முலையை உடைய தையல், தையல் நல்லால். தையல் என்ற சொல்லுக்கு பெண் என்பது ஒரு பொருள் எப்பவுமே சொல்லுவோம், நிறைய இலக்கியங்கள்லேயே அது வரக்கூடியது. தையல் என்றால் பெண்.
தையல் என்றால் அழகு என்று ஒரு பொருள். தையி என்ற சொல் அது நமக்கு சங்க இலக்கியத்திலிருந்து வரக்கூடியது. அடுத்தாப்புல தையி என்றால் அழகு மட்டுமல்ல, அழகுக்கு அணி சேர்ப்பது போல, அழகுபடுத்துதல் அப்படிம்பாங்க இல்லையா, அது போல எங்கள் அம்பாள் எப்படி இருக்கிற, அவருடைய முலை எப்படி இருக்குதா, இளமையான மொட்டு போல, அழகுக்கு அழகு சேர்ப்பது போல. அப்படிப்பட்ட தையால் இவள் நல்லாள். சாதாரணமான பெண்மணி இல்லை, நல்லாள். நல்ல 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 என்பார் ஞானசம்பந்த பெருமான். நல்ல என்ற ஒரு சொல்லுக்கு ஒரே ஆள் யாருன்னா சுவாமி மட்டும்தான், அம்பாள் மட்டும்தான். மற்ற எந்த உயிரினங்களையும் நம்ம சொல்ல முடியாது. நன்மையே செய்வாங்க, ஆனாலும் அந்த உள்ளத்திற்குள்ளே கலப்பு, மலக்கலப்பு அது வரும். அதனால் அந்த உள்ளத்தால் சிறிதளவேனும் அந்த மாசுபடைந்து விடும். ஆனால் இங்கே அம்மையோ கொஞ்சம் கூட மாசு இல்லாத நல்ல, இவள் நல்லாள், செய்யும் செயலெல்லாம் நன்மையே. உயிர்களாகிய நமக்கு இவள் செய்யும் செய்கை எல்லாம் நன்மையே, அத்தனையும் கருணையே. அதைத்தான் இங்கே தருணாம்புய முலை தையல் நல்லாள் என்று சொன்னார். அடுத்து அப்படியே அம்பாளுடைய திருவுருவத்தை பார்க்குறார், அப்படியே தியானம் பண்ணுறார். இவரை உள்ளுக்குள்ளே வெளியவே பார்க்கல, உள்ளுக்குள்ளே பார்க்குறார். அப்படி உள்ளுக்குள்ளே பார்க்கும்போது அம்பாளுடைய முக விலாசம் தெரிகிறது. அதில் இரண்டு கண்கள் தெரிகிறது. இந்த இரண்டு கண்களும் அப்படியே தாமரை போல இருக்கிறது. முகமும் தாமரையாக, இரண்டு கண்களும் தாமரையாக. அந்த இரண்டு கண்கள் தாமரையாக இருக்கிறது எப்படி இருக்கான்? தாமரை மலர் நம்ம பார்த்துருக்கோம், நல்ல பசிய மலர்கள்பாங்க. அதாவது தண்ணிக்குள்ளே இருக்கும்போது நல்ல குளிர்ச்சியாக அழகாக விரிந்து அதோட ஈரப்பசையோடு கூட ஈரம் சேர்ந்ததாக, அதோட தேன் வழியும். ஈரம் சேர்ந்தது ஒன்று, தேன் வழியிறது ஒன்று. அதற்குரிய வார்த்தையை கொண்டு வர்றார் பாருங்க. அம்பாளுடைய நயனம் எப்படி இருக்கான்? தாமரை மலர் போல. தாமரையில் எப்படி ஈரம் இருந்து கொண்டே இருக்கிறதோ அது போல அன்பு என்ற ஒன்று, அன்பு தானே ஈரம், அந்த அன்பு என்ற ஒன்று அப்படியே நிறைந்து பசிய மலராக இருக்கிறதா. அடுத்து அந்த ஈரம் மட்டும் இல்லை, அந்த மலரிலிருந்து தேன் வழிந்து கொண்டே இருக்கிறது. இது கருணை.
அப்ப தகை சேர் நயன கருணாம்புயமும், இவ்வளோ ஒரு அருமையான வார்த்தையை கொண்டு வர்றார் பாருங்க. அந்த நயனங்கள் இரண்டும் அழகே வடிவான தாமரை மலர். அழகு மட்டும் இல்லை, அன்பின் நிலையான தாமரை மலர். அன்பு மட்டும் இல்லை, கருணை வழியக்கூடிய தேன் போன்ற தாமரை. இவ்வளவு இந்த ஒரு வார்த்தையிலே வச்சு கொடுத்துட்டார். ஒரு சொல், தகை சேர் நயன, தகை சேர் நயனம் கருணாம்புயம். அழகு, கருணை, அன்பு இவையெல்லாம் ஒருங்கே சேர்ந்த நயனங்களை உடைய அம்மை பத்ம நயனா. இது நமக்கு சகஸ்ரநாமம் சொல்லக்கூடியது. எவ்வளோ அருமையான ஒன்றாக சொல்லி அடுத்து பார்க்குறாரு. இவளுடைய முகம் வதனாம்புயம். வதனம் என்றால் அழகான அந்த முகம், அதுவும் இங்கே அம்புயமாக அழகாக இருக்கிறது. தகைசே நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும். அது மட்டுமா, கரங்களை பார்க்கிறார். கரங்களெல்லாம் தாமரை மலர்களாகவே இவருக்கு காட்சி தருகிறதா. அது கராம்புயமும். அந்த கரங்கள் எப்படி இருக்கு? ஒன்று அபயக்கரம், பயப்படாத, நான் இருக்கேன் உன்னை பாதுகாக்கிறதுக்கு, ஏன் பயப்படுற? அந்த அபயக்கரத்தை பார்த்தாலே நம்முடைய துன்பங்களெல்லாம் நம்மளை விட்டு ஓடி போன மாதிரி ஒரு உணர்வு நமக்கு வரணும். அப்படியே கையை பயப்படாதன்ற ஒரு அபயக்கரம். இன்னொன்று, ஒரு கரத்தை இப்படி கீழ் நோக்கி வச்சிருப்பா, அது வரதக்கரம். நான் உனக்கு வேண்டியதெல்லாம் அள்ளி அள்ளி தரேன், ஏன் நீ கவலைப்படுற அப்படின்னு நம்மகிட்ட சொல்வது போல அமைந்தது. அதனால தான் இந்த திருமேனியை பார்க்கும்போதே, அம்மையுடைய திருமேனியை பார்க்கும்போதே இனம் புரியாத இன்பம் நமக்கெல்லாம் வரக்கூடியதாக இருக்கும். அதில் இந்த 9 நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் அம்மையை ஒவ்வொரு அலங்காரத்தில், நேற்றுலாம் பார்த்திங்கன்னா பாகம்பிரியாள் நல்லா அர்த்தநாரீஸ்வர கோலத்தில் அவ்வளவு அழகு அழகு திருக்கோலமாக காட்சி தந்தது. இதையெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ மனதுக்குள்ள ஒரு சந்தோஷமான ஒரு காட்சி எழுகிறது பாருங்க. அது போல அந்த வரதக்கரம், அந்த வரதக்கரம் நமக்கு வரங்களை மட்டும் அள்ளித்தரல, இதோ திருவடி, இதை பற்றி கொள் என்று சொல்வது போல. நடராஜ பெருமானுடைய இடதுபுறத்தில் உள்ள அந்த கரம், அந்த வீசிய கரம் சொல்லுவாங்க, அது அப்படியே திருவடியை தூக்கிய திருவடியை காண்பித்து நிற்கும். அதுபோல அம்மையின் இந்த திருக்கரம், ஒரு கரமானது அப்படியே வரத நிலையிலும் கீழ்நோக்கிய திருவடியை பற்றிக்கொள், உன்னுடைய துன்பமெல்லாம் நீங்கும் என்று சொல்வது போலவும் அமைந்து உள்ளது. அதைத்தான் இங்கே அழகாக சொல்கிறார்.
தகைசே நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும். திருவடி தாமரை. அந்த திருவடி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தாமரை மலர் போல. அதான் சரணம். சரணம் என்றால் அடைக்கலப் பொருளாக உயிர்களாகிய நமக்கெல்லாம் சரணம் அடைக்கலம் எது என்றால் இந்த அம்புயமே, அவளுடைய திருவடி தாமரைகளே. ஒரு குழந்தைய யாராவது அடித்தா அம்மான்னு தான் அழுகும். அம்மாவே அடித்தாலும் அம்மான்னு அழுதுட்டு அவகாலத்தான் பிடிக்கும். அப்போ அந்த சரணம் என்ற மாத்திரத்தில் நமக்கெல்லாம் அடைக்கலமாக இருப்பது எது என்றால் அவளுடைய திருவடி தாமரைகளே. எவ்வளோ அழகாக அந்த தாமரையை அம்பாளுக்கு எவ்வளோ அழகாக சொல்லிட்டார் பாருங்க. சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. இதை தவிர எனக்கு தஞ்சம் என்ற ஒரு பொருள் கிடையவே கிடையாது. உண்மையிலே உலகத்தில் நாம் தஞ்சம்னு எந்த பொருளையாவது எடுக்க முடியுமானா ஒரு காலும் ஒரு பொருளையும் எடுக்க முடியாது. தஞ்சம் என்ற மாத்திரத்திலே இறைவனுடைய திருவடிதான். இந்த திருவடிதான் உயிர்களாகி நமக்கெல்லாம் தஞ்சமாக இருக்கக்கூடியது. இங்கே அம்மையுடைய திருவடி தாமரை, அது தாமரையாக இருக்கிறது, அது சரணாம்புயமாக இருக்கிறது. இது அல்லால் கண்டிலே ஒரு தஞ்சமுமே என்பதாக அந்த தாமரை மலரை ஆதனமாக ஆசனமாக அந்த அம்மையுடைய இரு விழிகளாக கரங்களாக திருவடியாக இப்படியெல்லாம் 6 தாமரை மலர்களாக சொல்லக்கூடிய இந்த அபிராமி பட்டர் மனதால் தியானித்து அம்மையை உருவகித்து உள்ளுக்குள் வைத்து செய்த வழிபாட்டு பாடலாக. அதனால் இந்த பாடல் அப்படியே நமக்கு வழிபாட்டு பாடலாக கொண்டு வந்து மனதிற்குள்ளே சொல்லிக்கொண்டே இருக்கணும். அது இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அம்பாளுக்குரிய அந்த 9 நாளில் இன்றைக்கு 8வது நாள் வந்துட்டு அருமையான ஒரு நாளாக, அதுலேயும் இன்றைக்கி அஷ்டமி, செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமியும் கூடிய நாள் அம்மைக்கு மிக மிக உயர்ந்தது. அம்பாள் சொல்லும்போது அஷ்டமி சந்திர விப்ராஜ அழிக ஸ்தல சோபிதா என்று சகஸ்ரநாமம் சொல்லும். அப்படி அம்மை, அதுவும் இந்த அஷ்டமி 8வது நாளில் துர்க்கை வழிபாடு ரொம்ப அதிகமாக செய்வாங்க. இந்த நவராத்திரி விழாவிலையும் அஷ்டமி வழிபாடை மிக கொண்டாட்டமாக செய்யக்கூடியவர்கள். இன்றைய நாளில் நம்முடைய துன்பங்களெல்லாம் நீங்கும் என்பது திண்ணமான ஒன்று. அதில் அம்பாளை இன்னைக்கு அதுவும் அபிராமி அன்னையை அவள் இருக்கும் இடமாக அந்த ஆதனமாக, அவளுடைய முக விலாசமாக, கருணை பொழியும் கண்களாக, கராம்புயமாக, சரணாம்புயமாக நாம் கண்டு அப்படியே நினைந்து நினைந்து மகிழக்கூடிய ஒரு பாடலாக தந்திருக்கிறார் அபிராமி பட்டர் 58வது பாடலிலே. அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புய முலை தையல் நல்லாள் தகைசேர் நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே என்பதான 58வது பாடல். சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருளும் குருவருளும் கூட்டியமைக்கு திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி கூறி இதுகாரும் கேட்டு மகிழ்ந்த அனைவரின் பொற்பாதம் பணிந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.